ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம பையை பிரித்து எடுக்கலாம், சரியா? பையை பிரித்து என்ன இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். என்னென்ன பொருள் இருக்குது, என்ன இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பைப்பு சிங்குக்கு தேவையான இந்த பொருள் இது வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஜக்கு வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், ஜக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா? அடுத்தது வடிகட்டி வீணாக போச்சு, அது ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது ஜூஸு ட்ரே, இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். ஜூஸு ட்ரே வைப்போம் இல்லையா, அது வைக்கிறதுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது இதெல்லாம் மல்லிகை ஜாமான் லிஸ்ட்டு. இது வீட்டுக்கு கிச்சனுக்கு தேவையான மல்லிகை ஜாமான், சரவணா ஸ்டோர் ப்ராடக்ட் இதெல்லாம். வெந்தயம், கடுகு எல்லாம் வந்து கால் கால் கிலோ. அடுத்தது இது வந்து தலைக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு சீயாக்கா வெரைட்டிஸு, சீயாக்கா வெரைட்டிஸ் இது வந்து சரியா? இங்கே வச்சிடலாம். ரைட்டு, இது இந்த கடை பில்லு, இந்த ஜாமான் வாங்கின பில்லு. இந்த பில்லு இது. அடுத்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்? இது வந்து பை. அடுத்து இதில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்க்கலாங்களா? பாருங்க. இது டெய்லரிங் சம்மந்தப்பட்ட லைனிங்கு, ப்ளவுஸுக்கு லைனிங்கு, ப்ளவுஸுக்கு லைனிங்கு. அடுத்தது சாரீஸுக்கு ஃபால்ஸு பாருங்கள், ஃபால்ஸு.
16 ரூபா. இங்கெல்லாம் 25 ரூபா, 20 ரூபா அப்படி விற்கும் இங்கெல்லாம். இது 15, 16 ரூபா. நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கும். ஃபால்ஸ் இது. இது ஃபால்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரைட். அடுத்தது இதோட பில்லு. இது பில்லெல்லாம் பத்திரமா புடவை பிரித்து பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா புடவை வீணாக போனால் நம்ம இது வந்து பாருங்கள், பார்டர். இது இப்போ ப்ளவுஸு தைக்க போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையானது. இது வந்து 50 ரூபா மீட்ரு இந்த பார்ட்ரு. 2 மீட்ரு 100 ரூபா இந்த மீட்ரு இது. அடுத்தது பர்ச்சேஸ். This is saree. நம்ம வந்து பிரித்து பார்த்துருவோமா? This is saree. பிரித்து பார்த்துட்டு ரேட்டெல்லாம் பார்க்கலாம் நம்ம. இது ப்ளவுஸு பிட்டு, இந்த சாரியோட ப்ளவுஸ் பிட்டு. சரியா? ரைட்டு. இது முந்தி. இது சாரி. சாரி நல்லா இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம் ஒரு வாட்டி. இல்லைன்னா நம்ம ரிட்டன் பண்ணணும், அதுக்கு தான். சாரி நல்லா இருக்குது, ஒன்றும் ஆகலை, கரெக்டாக இருக்குது சாரி. அழகாக இருக்குது. சாரி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. சாரி ப்ளவுஸு பிட்டும் இருக்குது இந்த saree. Okay, gold colour and இது சாரியில் உள்ள மெட்டீரியல். அடுத்தது ஒரு சாரி எடுக்க போகிறோம். இருங்க வரேன். அடுத்தது இந்த சாரி. இது எனக்கு கல்யாணத்துலேருந்து நான் ரெட்டு கட்டணுன்னு ரொம்ப ஆசை. எனக்கு ரெட்டு புடவையே கிடைக்கல. அதனால நான் ரெட்டு சாரி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். ரெட்டு சாரி அடுத்தது இங்கே பாருங்கள். சாரி வந்து டேமேஜாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
டேமேஜ் இல்லை. அச்சச்சோ, இதுவும் முந்தி க்ரீனா? வெறும் க்ரீன் முந்தியாகவே வந்திருக்கு இந்த வாட்டி. இது அழகாக இருக்குது. சரியா? பாருங்க, டேமேஜ் இருக்கான்னு நம்ம பார்க்கறதுக்கு தான் இப்போ வீடியோவில் கூட நம்ம பிரிக்கிறோம். பாருங்க, ரேட்டு பாருங்க. இதில் ப்ளவுஸ் இருக்கா என்னன்னு பார்த்து செக் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? ப்ளவுஸ் இல்லைன்னா நம்ம ப்ளவுஸு வாங்கிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இது சாரி, வெறும் முந்தி சாரி க்ரீனாகவே இருக்குது. சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்தது ஒரு சாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எடுத்தாச்சு, பையன் அங்கே போட்டாச்சு. சாரி இதெல்லாம் வந்து இது அடுத்து ஒரு சாரி எடுத்தாச்சு நம்ம. பாருங்கள், அடுத்த சாரி. அடுத்த சாரி. அடுத்த சாரி வந்து ப்ளவுஸு இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தி, இது புடவை, இது புடவை. இல்லைங்களா? சரி, இந்த கலர் காம்பினேஷனுக்காக வாங்கிட்டு வந்தோம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், 3 சாரி. சாரி வந்து டேமேஜ் இல்லாமல் நல்லா இருக்குது. சரிங்களா? ரேட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு, பிறந்த நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, thank you. Okay, bye bye.